எதுக்காக இயேசுநாதர் இப்படி சொல்றார்? ஒரு கன்னத்தில் உங்களை ஒருவர் அறைந்து விட்டார். அடி கன்னத்துல விழல, எங்க விழுந்தது? உங்க ஈகோவில் விழுந்தது, அல்லது உங்களுக்கு புத்தியில அது வந்து உரைச்சிடுதுன்னு வச்சுக்கோங்க, என்னையே தோணிடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை நினைக்கும் போதெல்லாம் தூக்கம் வருமா? பதிலுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். நீங்க அதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டே இருந்தீங்க. ஒரு நாள் நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது, போய் 4 அடி அடிச்சிட்டீங்க. அவங்க உங்களை அடிச்சாங்க, பதிலுக்கு நீங்க அவங்கள அடிச்சிட்டீங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சிருமா? முடியுமா முடியாதா? முடியாது. அதுதான் இயேசு சொல்றாரு. என்ன நடக்கும்? அவன் 4 பேரை திரட்டுவான், பிறகு இவரு இன்னொரு 40 பேரை திரட்டுவாரா இல்லையா? உங்களை ஒரு கன்னத்தில் அறைகிற பொழுது அது உங்களுக்கு எதிரான தீமை. பிறகு தீமைக்கு நீங்களும் பதில் தீமை செய்கிறீர்கள், அடிக்கிறீர்கள். தீமை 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 என்று தீ வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இயேசு ஒரு சூத்திரம் சொல்லி தரார். உன்னை வலக்கன்னத்துல அறைஞ்சானா தம்பி, உனக்கு என் மேல ஏதோ கோபம் அல்லது ஏதோ ஒரு வெறுப்பு, இந்த பக்கம் அடிச்சியா, ரைட், இந்த முடிஞ்சிருமுல. ஆனால் உங்களை ஒருவர் அடிக்கிற பொழுது, வலக்கன்னத்தில் அடிக்கிற பொழுது நீங்கள் இடக்கன்னத்தை காட்டிவிட்டால், அந்த இடக்கன்னத்திலும் அவர் அறைந்து விட்டால், இப்போது இந்த தீமை எதா மாறிடுச்சு? பாவமா மாறிடுச்சு. இப்போ அவன் தீமை செய்தவன் அல்ல, பாவம் செய்தவனாக மாறிவிட்டான். இப்ப கணக்கு தீர்க்க வேண்டியது யாரு? கடவுள். நீங்கள் கிடையாது. மனுஷன் மனுஷன் கணக்கை தீர்க்கவே முடியாது. மனிதன் மனிதனுடைய கணக்கை தீர்க்க வேண்டும் என்று ஆரம்பித்தால் அதற்கான ஆற்றல் உண்டா? அதற்கான சக்தி உண்டா? ஒருவேளை அதற்கான ஆற்றலும் சக்தியும் இருந்தால் கூட அது முடியுமா? ஒரு தலைமுறையில முடியுமா? நீங்க ஆண்டவரே இந்த நிகழ்வை உமது பாதத்திலே நான் ஒப்பு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிட்டே வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யார் கைக்கு போயிடுச்சு பால்? கடவுள் கைக்கு போயிடுச்சு. இப்ப கணக்கு தீர்க்க வேண்டியது யாரு? கடவுள்.